Hi friends, good morning. வாங்க, இன்னைக்கு டுடே சமையலை நம்ம சௌ சௌ பொரிச்ச கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சௌ சௌ பொரிச்ச கூட்டுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா சௌ சௌ, ஒரு சௌ சௌ நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சம் போல் பைத்தம்பருப்பு ஊற வச்சுருக்கேன். நம்ம வறுத்து அரைக்கிறதுக்கு தனியா, கொஞ்சம் மிளகு சீரகம், ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, கடுகு உளுத்தம்பருப்பு, அப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் தேங்காய், இதெல்லாம் வதக்கி நம்ம அரைச்சிக்கலாம். வாங்க, பார்த்திங்கன்னா நம்ம வந்து வறுக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, மிளகு, சீரகம், இதை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துட்டுலாம். இது நல்லா வறுபட்டுருது. இப்போ இது கூடவே நம்ம அந்த கூட்டுக்கு தேவையான கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது அழகாக வந்து நம்ம வதக்கியாச்சு தேங்காவோட சேர்த்து. இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றின்ட்டு ஆற வச்சுட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடலாம். நம்ம 2 பேருக்கான கூட்டு பண்ணுறோம். நான் அதனால் சின்ன குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் சூடானோடனே எண்ணெய் விட்டு நம்ம சௌ சௌ மட்டும் வதக்கின்றலாம். கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு சௌ சௌ வதக்கின்றலாம். பார்த்தீங்கன்னா குக்கரில் எண்ணெய் நல்லா சூடாயிடுத்து. இப்போ நம்ம தேவையான கடுகு போட்டு பொரிச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம அலம்பி அலசி வச்சுருக்கிற சௌ சௌ சேர்த்துக்கலாம். சௌ சௌ ஆட் பண்ணியாச்சு. இப்போ சௌ சௌவோடு சேர்த்து எண்ணெய் கடுகுலாம் சேர்த்து நல்லா வந்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 வதக்கு வதக்கியாச்சு. இப்போ இது கூட மஞ்சள் பொடியும் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுன்ட்டு 2 பேருக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இந்த ஒரு வாட்டி பரட்டி விட்டுருக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு மஞ்சள் பொடி போட்டு நம்ம கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற பைத்தம்பருப்பை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அழகாக பைத்தம்பருப்பை ஆட் பண்ணி வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கிறத அரைச்சின்னு வந்துடலாம். ஏன்னா நம்ம வந்து அழகாக அந்த வதக்கினதை நம்ம அரைச்சா ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம சௌச்சவோட சேர்த்துட்டுலாம். நம்ம இப்போ அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துட்டோம். நம்ம இதுக்கு மேலே எதுவுமே மிளகா பொடியோ எதுவுமே நம்ம வந்து போட போகிறதில்ல. ஏன்னா இதுலேயே தனியாக மிளகா இருக்கிறதுனால கரெக்டான காரம் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் காஞ்ச மிளகா வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். ஓகேவா? இப்போ இது வந்து நான் கொஞ்சம் கலரிட்டு ஒரு கொதி வட்டம் வந்தோடனே விசில் போட்டுடலாம். அழகாக கொதி வர ஆரம்பிச்சுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம குக்கரை மூடிட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துட்டா சுவையான சௌ சௌ பொரிச்ச கூட்டு ரெடி. வாங்க 3 விசிலுக்கு அப்புறம் வந்து பார்க்கலாம்.
குக்கர் வந்து ஒரு த்ரீ விசில் வந்துடுது. நான் வந்து பார்த்தேன்னா நாலாவே இது பண்ணிட்டேன். கொஞ்சம் சௌ சௌ நிறைய இருக்கிற காரணத்தினால விசில் வந்து கம்ப்ளீட்டாக அடங்கிடுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அவரைக்காய் காய் ரெடி பண்ணி இது போட்டிருக்கிறதுனால இந்த அடுப்புலேருந்து இங்கே மாற்றிட்டேன். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் கூட்டு எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் கூட ஆவி வருது. ஸ்லோவாக ஓப்பன் பண்ணால் வாவ், கூட்டோட கன்சிஸ்டன்சி பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சௌ சௌ பொரிச்ச கூட்டு ஓப்பன் பண்ணோன்னா அந்த தனியா மிளகு அந்த அந்த ஜீரகம்லாம் நம்ம வறுத்து அரைச்ச ஸ்மெல்லு அப்படியே சூப்பராக வருது. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஏற்ற கரெக்டான கன்சிஸ்டன்சி இது. கொஞ்சமும் இன்னும் தண்ணிலாம் ஆட் பண்ணிடாதீங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் காரமாக ஃபீல் பண்ணிடலாம், நெய் கொஞ்சம் விட்டுண்டு சாப்பிடணும். இது கூடவே ஒரு டிப்ஸு சொல்கிறேன். என்னென்னு கேட்டேன்னா, அப்பளம் இருக்கு இல்லையா, அப்பளத்தை பொரிச்சுட்டுருங்க. பொரிச்சுன்ட்டு அப்படியே அதில் போட்டுடணும். போட்டுட்டேன்னா அந்த டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். வாங்க, சுட சுட சாதம், சௌ சௌ பொரிச்ச கூட்டு, அவரைக்காய் காய் ஆயின்ருக்கு, சாப்பிடலாம். Thank you, thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.